இப்போ நீங்களும் இப்போ பிரபல மத போதகர் John Jebaraj ரெண்டு பேரும் அசோசியேட்டடாக ஒர்க் பண்ணதும், இப்போ உங்கள் ரெண்டு பேருக்குள்ள டேர்ம்ஸ் சரியில்லைன்றதுனால நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டதா ஒரு இது இருக்கு. எப்படி?
இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து சிறந்த நண்பர்கள். ஜான் ஜெபராஜ் அவருடைய சர்ச் வந்து எங்கள் இடத்துல நடந்துட்டு இருந்தது. அதில் வந்து நான் வந்து அவருக்கு அசோசியேட்டாக இருந்தேன்.
John Jebaraj அவங்க ஆடியோ ரிலீஸ் பண்ணது எல்லாருக்குமே தெரியும். இது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் பலர் அதை கேட்டிருப்பீங்க, ஃபுல்லாவே கேட்டிருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல அவர் ரொம்ப முக்கியமா சொல்றது என்னன்னா, அதாவது அசிஸ்டன்ட் பாஸ்டர் தான் ஜான் ஜெபராஜ் அவங்களுடைய இந்த நிலைக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜான் ஜெபராஜ் ஐயா பேசியிருந்தாங்க. அந்த அசிஸ்டன்ட் பாஸ்டர் பேர் என்னன்னா Edwin Ruso. பக்கத்துல போட்டோ இருக்கு. அவர் வந்து நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான். ஜான் ஜெபராஜ் தென்காசி மாவட்டத்தை சேர்ந்தவர், Edwin Ruso தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவர். ஒரு கிளிப்பிங் இப்போ, அதாவது ஆடியோ கிளிப்பிங் இப்போ நம்ம கேட்போம்.
அவனுங்க வந்து அன்னைக்கு வச்ச பெரிய டிமாண்ட் என்னன்னா, அந்த அசோசியேட் வந்து அவர் வச்ச பெரிய டிமாண்டே என்னன்னா, நான் கோயம்புத்தூருக்கு திருப்பி வரக்கூடாது, கிங்ஸ் ஜெனரேஷன் சபையை ஆரம்பிக்கக்கூடாது, இந்த பேரே இருக்கும் கிங்ஸ் ஜெனரேஷன்ற பேரே இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டில் நான் எங்கேயுமே இல்லை, உலகத்தில் எந்த மேடையிலையும் நான் ஊழியம் பண்ண ஏறக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லுவார். இப்போ அவரை பற்றி நான் ஒரு கேள்வி கேட்குறேன். என்னை அழைச்சது ஆண்டவர், நீ யார்ரா என்னை நிறுத்துறதுக்கு? ஒன்ன மாதிரி துரோகிகளையே அவர் இன்னும் சோறு போட்டு காப்பாத்திட்டு இருக்காரு. என்னை மாதிரி நல்லவனை அப்புறம் அவர் கைவிடுவார்? இந்த மாதிரி துரோகியை நான் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை மிஸ்டர் அசோசியேட். இந்த மாதிரி ஒரு எச்ச வேலையை பண்ற ஒரு துரோகியை நான் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை. கிராஸ்கட் ரோட்ல ப்ராப்பர்ட்டி வச்சிருக்கிறீங்க, சிவானந்த காலனியில் ப்ராப்பர்ட்டி வச்சிருக்கிறீங்க, கோவை புதூர்ல ப்ராப்பர்ட்டி வச்சிருக்கிறீங்க, கோயம்புத்தூர்லேயே கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட ப்ராப்பர்ட்டி லேண்ட் பெரிய பெரிய ஏக்கர் கணக்கில் நீங்கள் வச்சிருக்கிறீங்க. ஊட்டியில் இடம் இருக்குது, கொடைக்கானல் இடம் இருக்குது, எல்லாம் வச்சிருக்கிறீங்க, தேட்டர் வச்சிருக்கிறீங்க. நீங்கள் கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு மேலே உங்களுக்கு சொத்து இருக்கு. ஆனாலும் அந்த புத்தி மாறலையே உங்களுக்கு. உங்கள் மனைவிக்கு உங்களுக்கு இருந்த சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அவன் பயன்படுத்தி உள்ளே பூந்து பெரிய பிரச்சனையாக்கி பெர்மனண்டாக அவன் பிரிச்சு விட்டுருக்கிறான். இவ்வளவு அவன் பண்ணியிருக்கிறான். இப்போ நான்
ஆமாம், வாலண்டியராக அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு 4 வருஷமாக நல்ல நட்பு போயிட்டு இருந்தது. ரெண்டு பேரும் சேர்ந்து நிறையா மினிஸ்ட்ரிஸ்லாம் பண்ணியிருக்கிறோம். ஒரு கடந்த ஒரு 4 மாதமாக இப்போ எனக்கும் அவருக்கும் தொடர்பு இல்லை பெருசாக. சர்ச்சஸில் சில அலிகேஷன்ஸ், இவர் வந்து தேவையில்லாத தொடர்பில் இருக்கார், அந்த மாதிரி நிறைய அலிகேஷன்ஸ் வந்து என் முன்னாடி வைக்கிறாங்க. ஏன்னா நானும் அதில் ஒரு பாஸ்டாக இருந்ததுனால அவங்க நிறைய அலிகேஷன்ஸை கொண்டு வந்து வச்சாங்க, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் எனக்கு அது தெரியாது. ஸோ அலிகேஷன்ஸ் ஜாஸ்தி ஆக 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 ஓ இது நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதுலேருந்து விலகிட்டேன். ஆமாம், நான் விலகிட்டு என் வேலையை நான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஏன்னா நான் ஏற்கனவே மினிஸ்ட்ரி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். தொடர்ந்து நான் என்னுடைய ஊழியத்தை நான் கவனிச்சிட்டு இருக்கிறேன். இப்போ இதெல்லாம் கேள்விப்படும்போது ரொம்ப சங்கடமாக இருக்குது.
இப்போ அவருக்கு வந்து வேறொரு பெண்ணுடன் தொடர்பு இருந்தது, அதனால் அவருடைய மனைவியை வந்து விவாகரத்து பண்றதா இருந்தது. இது இந்த மாதிரி விஷயங்களால தான் உங்க 2 பேருக்குமான அந்த பிளவு.
ஆமாம், அலிகேஷன்ஸ் வந்து சர்ச்சில் பெருசாக எழும்பும்போது அதை நாங்கள் விசாரிக்கும் போது இந்த மாதிரி அவங்க மனைவி ஒன்று சொல்கிறாங்க, இவர் ஒன்று சொல்கிறாரு, இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் நடந்துக்கிட்டே இருந்தது. அதனால வந்துட்டு எனக்கு அது தொடர்றதுக்கு வந்து எனக்கு விருப்பம் இல்லை, இதை வந்து கண்டினியூஸாக பண்ண வேண்டாம். ஏன்னா நாங்கள் வளர்ந்த விதம் வேறு, ஒரு ஃபேமிலி வேல்யூஸோடு நம்ம வளர்ந்துருக்குறோம். இப்போ ஃபேமிலி பிரியுது, இன்னொரு கல்யாணம் பண்ண போகிறாங்க அப்படின்லாம் கேள்விப்படும்போது அது நமக்கு செட் ஆகலை. அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிவிட்டு நான் வந்து அக்டோபர் மாதமே நான் அங்கேருந்து விலகிட்டேங்க.
அதே போல இந்த சபைக்கு வரக்கூடிய பெண்கள் ஒரு சிலரோட வந்து அவர் வந்து தவறா நடந்துட்டு இருந்தாரு, தொடர்புகள்ல இருந்தாரு அப்படின்றதெல்லாம் ஒரு தகவலா இருக்குது. அது
இல்லை, எல்லாமே அலிகேஷன்ஸ் தான். ஆமாம், நீங்கள் பார்த்தீங்களா, உங்கள்கிட்ட ப்ரூஃப் இருக்கான்னு கேட்டால் இல்லை. எல்லோரும் வந்து எங்கிட்ட சிலர் வந்து இவர் இப்படி பண்ணிட்டார் அப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொன்ன அலிகேஷன்ஸ் தான். ஆமாம், அதன் அடிப்படையில் தான் நான் வந்து சரி கெட்ட பேர் வேண்டாமேன்ட்டு தான் நான் விலகினேன்.
இப்போ இந்த நீங்க 2 பேரும் சேர்ந்து புதிதா ஒரு சர்ச் வந்து காந்திபா நகர் பகுதியில வந்து ஒரு கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய் மதிப்புல வேலை செஞ்சுட்டு இருந்ததாகவும், அது பாதியிலேயே நிறுத்தினதாகவும், அதன் காரணமாக உங்க 2 பேத்துக்கு இடையில ஒரு பிரச்சனை நிலவி வந்துட்டு ஒரு
இல்லை, எனக்கும் அவருக்கும் இடையில குடுக்கல் வாங்கல் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. அதுவும் அந்த சர்ச் சம்மந்தப்பட்ட காரியங்களில் அந்த வசூல் பண்ணாங்க இல்லையா, வசூல் பண்ணதை அங்கே வந்து செலவு பண்ணியிருக்கிறாங்க. எங்கே அந்த புதுசாக ஒரு சர்ச்சுக்கு போகணும், ஏன்னா எங்கள் இடத்துல இடம் பத்தலை, ஒரு 200 பேர் 300 பேர் அவ்வளோதான் வர முடியும். கூட்டம் ஜாஸ்தி வர்றதுனால இடம் மாற்றலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு புது இடத்துக்கு போகலான்னு சொல்லி யோசித்தோம். பட் இன்றைக்கி நடக்கிற சூழ்நிலையில் அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சுங்க.
அது என்ன காரணம் சார்?
என்ன காரணம்னு தெரியலையே, புரியல, என்ன சொல்லுங்க.
இல்ல, அதாவது இந்த சர்ச் இடையிலேயே நிறுத்துனதுக்கான காரணம், அந்த வேலை செஞ்சுட்டு செஞ்சுட்டு பாதியிலேயே நிறுத்திட்டு
இல்லை, அகெயின் அதுதாங்க. இப்போ வந்து ஒரு கிறிஸ்டியன் எத்திக்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த கிறிஸ்டியன் எத்திக்ஸ் மாறும்போது சிலர் வந்து இது செய்யக்கூடாது, இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஒரு பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. சர்ச்சில் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. அந்த பிரச்சனை ஆனதுனால தான் அது ஸ்டாப் ஆச்சுங்க.
இப்போ அது எவ்வளோ மதிப்பீட்டில் சார் பண்றீங்க? என்னென்னலாம் அதில் வந்து பண்றீங்க?
இல்லை, அது வந்து வேற ஒருத்தருடைய இடம், அதில் வந்து சர்ச் வந்து இன்டீரியர்லாம் பண்ணி பெரிய லெவலில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணோம். கிட்டத்தட்ட பிளானிங் வந்து நிறையா யோசித்தோம். கிட்டத்தட்ட 1 கோடி ரூபா வரைக்கும் யோசித்துருக்குறோம். நான் தான் பாதியில் விலகிட்டேன் இல்லையா, அதுக்கப்புறம் அது எவ்வளவு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் அவங்க அதை பார்த்தாங்க, அங்கே போகிறதுக்கு பிளானும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவர் பேசின ஆடியோலே இருக்குதே, ஜூன் மாதம் 1ஆம் தேதி ஆரம்பிக்க போகிறோன்னு. சரி, நாங்கள் ஆரம்பிக்கட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் இருந்தோம்.
இந்த 2 பொண்ணுங்க மேல வந்து ஒரு தவறான ஒரு இதா இப்போ அவர் மேல போக்சோ வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறது, இது சம்பந்தமா ஏற்கனவே உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சது?
இல்லை, அது எனக்கே சங்கடமாக தான் இருக்குது, இப்படிலாம் நடந்திருக்குன்னு சொல்லி இப்போ நியூஸில் வருது. இவர் தரப்பில் இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அந்த விஷயம் வந்து ரொம்ப சங்கடமாக இருக்குது.
ஒருவேளை நடந்திருந்தால் அது நடந்திருக்கக்கூடாது, நடக்கலைன்னா அநியாயமாக தண்டிக்கவும் பற்றக்கூடாது. ஸ்டில் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சால் கூட கிறிஸ்டியன் எத்திக்ஸ் படி அவர் மேலே எனக்கு அன்பு இருக்குது. ஸோ அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இப்போ அவர் வந்து தலைமறைவாக இருக்காரு, பெங்களூர்ல இருக்காரு, கோவா போயிருக்காரு. அதே மாதிரி இப்போ வெளிநாடு தப்பித்த அந்த திட்டம் லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க.
ம் ம்
அது எப்படி பார்க்குறீங்க அது?
இல்லை, ஃபோக்ஸோ அப்படின்னாலே அதுக்கு ஜாமீன் கிடையாது. ஸோ அதனால சரி வெளியே இருந்து ஏதாவது இதிலிருந்து வெளியே வர முடியுமான்னு சொல்லி அவர் ஏதாவது முயற்சி பண்ணலாம். ஆமாம், அது பொதுவாக எல்லோரும் பண்ணக்கூடியது தான். மேபி எனக்கு தெரில, இது ரொம்ப டீட்டெயில்டாக இதுக்குள்ளே எனக்கு, நான் சட்டம் படிக்கல, அதனால பெருசாக எனக்கு தெரியல.
இப்போ அவர் எங்கே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏதாவது இருக்கலாம்? ஏன்னா நீங்கள் பழகின விதத்தில் இவருக்கு நல்ல க்ளோஸ் சர்க்கிள் இங்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்ற ஏதாவது?
இல்லை, அவருக்கு வந்து ஃபேன் பேஸ் வந்து ஃபுல்லாக இருக்குது, எல்லா ஏரியாஸ்லேயுமே இருக்குது. இப்போ எத்தனை பேர் அதாவது நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நிறைய பேர் இன்னும் அவருக்கு சப்போர்ட்டர்ஸ் வந்து இருக்கிறாங்க, சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆமாம், அதனால் ஆல் ஓவர் the வேர்ல்டே அவருக்கு சப்போர்ட்டர்ஸ் இருக்கிறாங்க. இந்தியாவிலையும் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ எனக்கு உண்மையில் இந்த விஷயங்களை பற்றி தெரில. ஏன்னா எனக்கு அவருக்கும் தொடர்பு இப்போ ரொம்ப இல்லை. லாஸ்ட்டாக வந்து என் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. கோயம்புத்தூர் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க, செங்கோட்டை ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. விசாரித்தாங்க. விசாரித்ததில் என் மேலே எந்த தப்புன்னு இல்லைன்னு சொல்லிட்டு என்னை அனுப்பிச்சி விட்டுட்டாங்க.
உங்கள் மேலே என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு?
மறுபடியும் அந்த பண மோசடி அப்படிங்கிற மாதிரி அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க.
எவ்வளோ
எவ்வளோன்னு இல்லை, ஒரு 30 லட்ச ரூபா அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. பொத்தாம் பொதுவாக கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. கூப்பிட்டு விசாரித்தாங்க. அது அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே உள்ள கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு அவங்களே விட்டுட்டாங்க. நீங்கள் போயிட்டு வாங்க.
இப்போ அந்த புகார் வந்து உங்கள் மேலே எதுக்காக கொடுக்குறாரு அவரு? அது ஏதாவது இருந்ததா அது?
இல்லை தெரில, அதாவது என் மேலே என்ன கோபம் அப்படிங்கிறது தெரியலை. நான் வெளியே போனதுக்கப்புறம் அவருடைய சபை மூடப்பட்டது. ஒருவேளை அதனால இவர்னால தான் அப்படின்னு சொல்லி என் மேலே ஏதோ கோபம்னு நினைக்கிறேன். ஆமாம், இப்போ கூட மீடியாலெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் தான் இந்த கேஸுக்கே காரணம்லாம் சொல்கிறாங்க. எனக்கும் அதுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது.
அதே மாதிரி கம்யூனல் ரீதியாக இது வந்து தூண்டி விடப்படுது, அவரை வந்து முடக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்குது.
ம்
ஏன்னா இதுக்குள்ளேயே இந்த கிறிஸ்டியானிட்டிலேயே அவர் வந்து நல்லா வளர்ந்து வந்துட்டு இருக்கிறாரு, நல்லா பாடல் பாடி பிரபலமாகிறாரு அப்படின்னு சொல்லி இவருடைய எதிர்த்தரப்பினர் இதே கிறிஸ்டியானிட்டியில் இருக்கிறவங்க இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல்.
ம் ம் இல்லை இல்லை, கிறிஸ்டியானிட்டினாலே அதாவது மினிஸ்ட்ரி பண்ணுறாங்க அப்படின்னாலே நிறையா பொறாமைகள் போட்டிகள் இருக்குது. அதுவும் இவர் வேகமாக வளரும் பொழுது பொறாமைகள் இருக்கலாம், அவர் மேலே பொறாமைகள் இருக்கலாம். இது எங்கிட்ட கேட்டிங்கன்னா இது எப்படி எனக்கு சொல்கிறது எனக்கு தெரியல உண்மையில சரி.
ஏன்னா அவர் கூட ரொம்ப க்ளோஸ் அசோசியேட்டா இருந்திருக்கிறீங்க, அதுக்காக.
இல்லை இல்லை, அதான் சொல்கிறேன் இல்லையா, போட்டி பொறாமைகள் வந்து இதுலன்ட்டு இல்லை, எல்லாத்துலேயுமே இருக்குது. ஆமாம், அதில் இவர் வேகமாக வளர்றதுனால இவர் மேலேயும் கண்டிப்பாக போட்டி பொறாமைகள் இருக்க தான் செய்யும்.
இப்போ அவர் வந்து சென்னையிலேயே இருக்கக்கூடும், அவர் சென்னையில வந்து ஒரு பாஸ்டர் ஒருத்தர் அவருக்கான உதவிகளை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் இருக்கு. அது ஏதாவது தகவல் உங்களுக்கு?
சென்னையில் இல்லை, அதான் எங்கே இருக்கிறாருன்னு தெரியாதுங்கிறப்போ அப்புறம் சென்னையை பற்றி உண்மையில் எனக்கு தெரில.
இவருக்கான கான்டாக்ட் அதிகமா எந்த ஏரியா இருக்கு?
இல்லை, தமிழ் கிறிஸ்தவங்க எல்லாருமே இவருக்கு நல்ல கான்டாக்ட்ஸ். ஏன்னா இவருடைய பாட்டுகள் வந்து அந்த அளவுக்கு கிறிஸ்டியன் மத்தியில் ஒரு பெரிய ரீச் இருக்குது. நாங்கள்லாம் விரும்பி தானே அவர் கூடவே இருந்தோம். நான் 4 வருஷம் நட்பில் இருந்தேன் அப்படின்னா அவரோட பாட்டை விரும்பி, அவரோட பழகும்போது அவருடைய குணத்தை விரும்பி தான் நாங்கள்லாம் அவர் கூட இருந்தோம்.
இப்போ நீங்க பிரியறதுக்கு காரணம் வந்து அவருடைய கேரக்டர் வைஸ் சரியில்லை, அவருடைய தொடர்புகள் வேற மாதிரி இருந்தது அப்படின்ற மாதிரி.
ஆமாம்மா, அவர் மேலே இருந்த அலிகேஷன்ஸ் தான், அவர் மேலே இருந்த அலிகேஷன்ஸ் தான். ஏன்னா தொடர்ந்து எங்களால் பயணிக்க முடியாத அளவுக்கு அலிகேஷன்ஸ் வரும்போது நம்மளால் பயணிக்க முடியல.
இந்த அலிகேஷன்ன்றது எந்த மாதிரியான அலிகேஷன்ஸ்?
இல்லை, இந்த இதுக்கு நான் ஒன்றும் உங்களுக்கு சொல்ல வேண்டியது இல்லை, எல்லாமே ஆடியோலேயே அவரே சொல்லியிருக்கிறாரு. நான் வேற ஒரு பொண்ணை பார்த்துருக்குறேன், நான் அதனால் வேறு மேரேஜ் பண்ண போகிறேன் அப்படிலாம் சொல்லும்போது அதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியலை. ஒரு பொண்ணை பார்த்ததுனால இன்னொரு மேரேஜ் பண்ண போகிறேங்கிறத எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியலை.
அதே மாதிரி இப்போ அவருடைய மனைவி சில விஷயங்கள் உங்ககிட்ட ஏதாவது சொல்லியிருக்காங்களா? இந்த மாதிரி இந்த பொண்ணுங்க வீட்டில் இருந்தாங்க. ஏன்னா இப்போ கடந்த 1.5 ஆண்டுகளா வந்து இந்த 2 பொண்ணுங்க பிரச்சனை வந்து அவங்க வீட்டில் ஓடிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. இது சம்மந்தம் ஏதாவது பேசியிருக்காங்க?
இல்லை, இது எவ்வளோ பெரிய சென்சிட்டிவ் விஷயம். இந்த மாதிரி விஷயங்கள்ல எனக்கு ஐடியா இல்லைங்க, சொல்லலை, என்கிட்ட சொல்லலை.
இப்போ அதே மாதிரி அவங்க மனைவியோ மாமனாரோ உங்கள்கிட்ட எதுவும் பேசியிருக்காங்க?
அவங்க மனைவியோ
அல்ல மாமனார்
எது விஷயமா கேட்குறீங்க?
இந்த அவங்க வீட்டுக்குள்ள நடக்கக்கூடிய இந்த மாதிரி விஷயங்கள் பொண்ணால
இல்லை, அவங்க மாமனார் வந்து எனக்கு சமீபத்தில் தான் அவர் தொடர்புக்குள்ளே வந்தாருங்க. இந்த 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 போலீஸ் விசாரணை என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தார் இல்லையா, அந்த போலீஸ் விசாரணையில் ஆமாம் ஜான் ஜெபராஜோடைய மனைவியும் அங்கே வரவழைக்கப்பட்டாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் தான் எனக்கும் ஒரு மாமனாருக்கும் பழக்கம் ஏற்பட்டுச்சு. மற்றபடி எனக்கும் பர்சனல் விஷயமாலாம் எங்களுக்கு ஒரு பெரிய பழக்கம்
இப்போ இவர் செய்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லை?
தெரியலைங்க.
40 லட்சம் நீ இப்போ கொடுக்கலன்னா இந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணிடுவோம். இதை சொல்லும்போது இந்த ட்ரூத் டைம் எடுக்கார்ல, ட்ரூத் டைம் பைபிள் காலேஜ் நடத்தார்ல, ட்ரூத் டைம், அவரும் அங்கே நிற்கிறாரு. 40 லட்சம் கொடுக்கலன்னா இந்த பசங்களை வச்சே பேசுறாரு. அவர் அமைதியாக நின்றுட்டு ஏவி மட்டும் விடுறாரு. 40 லட்சம் நீ கொடுக்கலன்னா உன்னை வந்து நாங்கள் இந்த வீடியோவை யூடியூப்ல போட்டுருவோம். அப்போ நான் சொன்னேன், நீங்கள் போடுங்கடா, பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். நான் எதற்காக அமைதியாக இருந்தேன்னா, அந்த சம்பவம் நடக்கும்போது என் மனைவி அங்கேருந்து எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு இருந்தா. இந்த ஆடியோ அவளும் கேட்பான்னு எனக்கு தெரியும்.
ரீமா, இவங்க எல்லாம் உனக்கு உதவி செய்யலை, உன் வாழ்க்கையை கொண்டிருக்காங்க, உன் ஃப்யூச்சர் அழிச்சிருக்காங்க மட்டும் புரிஞ்சுக்கோ நீ. நான் வந்து அந்த அசோசியேட்டை ஒரு காரியத்தை இந்த ஆடியோ மூலமாக சொல்கிறேன். உன்னை நம்புனதுக்கு, உன்னை என் கூட வச்சதுக்கு நீ பண்ண துரோகம் இருக்கு பாரு, உன்னை கடவுள் பார்த்துக்கிடுவார். இதற்கான பதிலை உன் தலைமுறைகள் பார்க்கும். நீங்கள் நடித்த நாடகம், என்கிட்ட நல்லவ மாதிரி நடிச்சுட்டு பசங்களை ஏவி விட்டு நீங்கள் நடித்த நாடகம் வெளியே வராதுன்னு நினச்சி தான் நீங்கள் இவ்வளவும் பண்ணீங்கன்னு தெரியும். ஆனால் கர்த்தர் யாருன்னு சொல்கிறேன், எனக்குள்ள இருக்கிற ஆவியானவர் யாருன்னு சொல்கிறேன். அவர் எல்லாத்தையும் காண்பிச்சு கொடுத்துருவார், எல்லாத்தையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துடுவார்.